Hi everyone, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாள். மே ஏழாம் தேதி இந்தியாவால் மறக்கவே முடியாது. ஏன்னா Pakistan உக்கு நம்ம Pakistan உக்கு மட்டும் இல்லை, தீவிரவாதிகள் இந்தியாவை அழிக்கணும்னு நினச்ச எல்லா தீவிரவாதிகளுக்கும் சரியான பதிலடி கொடுத்துருக்கோம். அதுவும் இதில் நிறைய ஹிடன் மீனிங்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் உங்ககிட்ட மொத்தமாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். பெஹல்காமுக்கு டூரிசமாக போனவங்களுடைய கணவர்களை அவங்க கண்ணு முன்னாடியே கொண்டுட்டு அந்த பெண்ணிடம் Modi கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க தீவிரவாதிங்க. இப்போ நாங்கள் Modi கிட்ட சொல்லிட்டோம், நீ யார்கிட்ட போய் சொல்லி அழ போற அப்படின்னு அந்த பெண்களுடைய குங்குமத்திற்கு நம்ம வந்து சரியான மரியாதை கொடுக்குற மாதிரி தான் இந்த Sindoor அட்டாக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பெண்கள், இதுதான் ரொம்ப பெருமையான விஷயம், colonel lieutenant colonel Sofiya Qureshi, அதுக்கப்புறம் விங் கமாண்டர் வியோமிகா சிங், இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஒரு அட்டாக் பற்றின பிரீஃபிங் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச உலக வரலாற்றிலேயே ஒரு டெரரிசம்க்கு எதிரான அட்டாக்குக்கு ரெண்டு பெண்கள் பிரீஃபிங் கொடுத்த அந்த ஒரு பெருமை இந்தியாவை மட்டும்தான் சேரும். சரி, ஏன் இந்த ரெண்டு பெண்கள்? அகைன் Sindoor ன்ற விஷயத்துல ஆண்களுடைய ஆண்களை கொன்று அவங்களுடைய துணையான பெண்களை நீங்க போய் இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்சல்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதுக்காகத்தான் பெண்களை வச்சு பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இதுல லெப்டினன்ட் கர்னல் சோஃபியா குரேஷி அவங்க அவங்க வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க. வியோமிகா சிங் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கியர். என்னப்பா army army and defence people எப்படி நீ சீக்கியர்கள்னு மத பேர் வச்சு சொல்வாங்க? எங்க தீவிரவாத அட்டாக் நடக்கும்பொழுது அது மத ரீதியான தீவிரவாதம் தான் அப்படின்றத நம்ம உண்மையை சொல்லலையா? அதே மாதிரி இதையும் பெருமையா சொன்னா தான் இன்னும் நிறைய இஸ்லாமியர்கள் நம்மளுடைய ஆர்மியில வந்து சேர்ந்து நமக்கு இன்னும் நிறைய நன்மைகள் செய்வாங்க. ஸோ அதை சொல்ற மாதிரி we are inclusive of all. நாங்கள் ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, we are inclusive of ஆல்ன்றதை அழகாக ப்ரூவ் பண்றதுக்கு தான் சோஃபியா குரேஷி அப்புறம் வியோமிகா சிங் இவங்க ரெண்டு பேரையுமே தேர்ந்தெடுத்திருக்காங்க நம்ம டிஃபென்ஸ் நம்ம நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து இதை பற்றி ப்ரீஃப் பண்ணுறதுக்கு. ஸோ எவ்வளோ ஹிடன் சூப்பரான விஷயம் இருக்குது பாருங்க அதில். இதை தவிர்த்து அட்டாக் பண்ண அந்த ஒம்பது இடங்கள் பற்றின ஷார்ட் டீட்டெயில்ஸ் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். முதல்ல அட்டாக் செய்யப்பட்டது சவாய் நாலா முசாஃபர்பாத், அதாவது Pakistan ஆக்குபைட் ஜம்மு அண்ட் Kashmir ரீஜியனில் லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதுதான் லஷ்கர் இ தொய்பாயோட தீவிரவாத அமைப்போட பக்கா ட்ரைனிங் சென்டர். ஓகேங்களா? இந்த சென்டர்ல ட்ரெயின் ஆனவங்க தான் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சோனாமார்க் அட்டாக்கும், அக்டோபர் இருபத்தி அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் இருபத்தி நாலுல குல்மார்க் அட்டாக் மட்டும் இல்லாமல் Pahalgam அட்டாக் இப்போ லேட்டஸ்டாக நினைச்சேன் அதை செஞ்சவங்களும் இந்த டெரரிசம் அமைப்புலேருந்து வந்த சிலர் தான். ஸோ இதை அடிச்சு நவுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா ஷஹீத்னா பிலால் கேம்ப், இது பிலால் கேம்ப்னு சொல்லுவாங்க, முசா முசாஃபராபாத்ல இருக்கு. இது ஜெய்சி, இதுவும் வந்து ஜெய்ஷி முகமதோட பக்கா ஸ்டேஜிங் ஏரியா. அதாவது இங்கே தான் ட்ரைனிங் கொடுத்து இங்கேருந்து தான் அட்டாக்குக்கு அனுப்புவாங்களா அந்த தீவிரவாத அமைப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எக்ஸ்ப்ளோசிவ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அப்புறம் இந்த ஜங்கிளில் காட்டுக்கு நடுவில் எப்படி சர்வை பண்ணுறது, இந்த ட்ரைனிங்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஒரு குண்டை போட்டு காலி பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா குல்பூர் கேம்ப் அப்படின்னு கோட்லியில் இருக்கக்கூடிய குல்பூர் கேம்ப் முப்பது கிலோமீட்டர் தள்ளி, லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதுவுமே பிஓகேல தான் இருக்கு. இதுல லக்ஷரி தைபாவோட பேஸ் கேம்ப் இது. இந்த கேம்ப்ல இருந்தவங்க தான் பூஞ்சில வந்து ஏப்ரல் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அட்டா அட்டாக் பண்ணவங்க. அதே மாதிரி ஜூன் ஒன்பதாம் தேதி வைஷ்ணோ தேவி டெம்பிளுக்கு போன அப்பாவி குடும்பத்தை பஸ்ல வச்சு அட்டாக் பண்ணி அதுல ஒரு ரெண்டு வயசு குழந்தை கூட இறந்தது பார்த்தீங்களா, ஜூன் ஒன்பது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அந்த அட்டாக்கு காரணமானவங்க இந்த லக்ஷரி தொய்பா பேஸ்ல, அதாவது குல்பூர் கேம்ப் கோட்லியிலேருந்து வந்தவங்க தான். அவங்களையும் அடிச்சு சதைச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பர்னாலா கேம்ப் அப்படின்வாங்க. இனிமேல் அவங்க பர்னால் தான் போட்டு அவங்க எரிச்சலை தீர்த்துக்கணும். பிம்பர்ல இருக்கக்கூடிய பர்னாலா கேம்ப் இதுவும் லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதுவுமே Pakistan ஆக்குபைட் Kashmir ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த இந்த பிம்பர்ல இருக்கக்கூடிய இந்த கேம்ப்ல வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஐஇடி பாம்ஸ் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க, Pahalgam அட்டாக்லாம் அதான் யூஸ் ஆச்சு. ஐஇடி பாம்ஸ் இதெல்லாம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஜங்கில் இங்கும் காட்டில் எப்படி சர்வை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் சென்டர் இதுதான். இதையும் காலி பண்ணியாச்சு. அப்புறம் அப்பாஸ் கேம்ப் கோட்லி, இதுதான் வந்து பதிமூணு கிலோமீட்டர் இருக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து. இது ரொம்ப ரிஸ்கான இடம். இங்கே வந்து சூசைடல் அட்டாக், தன்னுடைய உயிரை மா மாய்த்து இந்தியர்களை எப்படி கொல்லணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்த ஒரு இடம். ரொம்ப பெருமை இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல ஒரே நேரத்தில் பதினஞ்சு சூசைட் தீவிரவாதிகளை உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட இடத்தையும் காலி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் சொல்ல போற எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா Pakistan உக்குள்ள இருக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? மெயினாக சொல்கிறேன் பாகம் தான். ஆனால் Pakistan ஆக்குப்பை பண்ண இடங்கள்ல நம்ம பண்ண அட்டாக்கு. இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் Pakistan உக்குள்ளேயே இருக்கக்கூடிய terrorist கேம்ப் மேலே பண்ண அட்டாக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் சுர்ஜில் கேம்ப் அப்படின்னு சியால்கோட்டில் இருக்கக்கூடிய இடம். ஆறு kilometre from the line of control, அதாவது பார்டர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் Kashmir இல் நான் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு C R P F வீரர்கள் போலீஸ் பர்சனல்ஸை கொன்னாங்க தெரியுமா? அந்த அட்டாக் நடத்தினது இவங்க தான். இந்த இந்த தீவிரவாத அமைப்புலேருந்து ட்ரெயின் ஆனவங்க தான். ஸோ இன்னைக்கு இவங்களையும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா சி அதே சியால்கோட்டில் லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து எட்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மமூனா ஜெயா கேம்ப் அப்படின்ற இடத்துல தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஹிஸ்புல் முஜாஹிதீனோட லார்ஜஸ்ட் கேம்ப் இதுதான். கத்துவா ஜம்மு ஏரியாக்களில் தீவிரவாத தீவிரவாதிகளை உருவாக்குவதும் பிரெயின் வாஷ் பண்ணி உருவாக்குவதும் அவங்கள ஸ்ப்ரெட் பண்ணுறதும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேம்ப் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பத்தன்கோட் ஏர்ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணாங்க தெரியுமா, அது இங்கேருந்து பிளான் பண்ண அட்டாக் தான். ஸோ அதையும் காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முரித்கே அப்படின்ற ப எல்ஓசி, அதாவது லைன் ஆஃப் கண்ட்ரோல்லேருந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய international border, line of control சொல்லக்கூடாது, இன்டர்நேஷனல் பார்டர்லேருந்து பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இடம் இந்த முரித்கே அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய மர்காஸ் தைபா அப்படின்ற ஒரு தீவிரவாத அமைப்புக்கான ட்ரைனிங் சென்டர். இவங்க தான் ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பை அட்டாக் பண்ணுது. நம்ம அப்பாவி மக்கள் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அஜ்மல் கசாப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த டேவிட் ஹெட்லி, இந்த மாதிரி ஆட்களால் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அந்த அதுக்கான ட்ரைனிங்கும் பிளானிங்கும் பண்ணது இந்த இடத்துல இருந்து தான். இந்த இடத்தையும் நாம அட்டாக் பண்ணிட்டோம், காலி பண்ணிட்டோம். If I am right, Ajmal Kasab already தூக்கில் போட்டாச்சு. பட் டேவிட் ஹெட்லி ட்ரெயின் ஆன இடம் இங்கே, இந்த இடத்துல தான் அவங்கள நாம காலி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க, அதாவது இன்டர்நேஷ்னல் இந்தியாவோட இன்டர்நேஷ்னல் பார்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி Pakistan உக்குள்ளே இருக்கக்கூடிய பஹவல்பூர், அதாவது மார்க்கா சுபான் அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாஸ்க்குன்னு சொல்கிறாங்க. பட் இது மாஸ்கை விட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்ஷி முகமதோட பக்கா ஹெட் குவார்ட்டர்ஸாக, ஜெய்ஷி முகமதுன்ற தீவிரவாத அமைப்போட பக்கா ஹெட் குவார்ட்டர்ஸாக தான் இது இருந்துச்சு. அதாவது நூறு கோடி செலவில் பர்வேஷ் முஷரஃபால துவக்கி வைக்கப்பட்ட இந்த இடம் பல நாடுகள் கிட்டேருந்து கடன் வாங்கி கட்டப்பட்ட ஒரு மசூதி மாதிரி இது வந்து போர்ட்ரே பண்ணப்பட்டாலும் இது பக்கா தீவிரவாதிகளுடைய புகலிடமாகவும் ட்ரைனிங் சென்டராகவும் இருந்திருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு வழிபாட்டு தளத்தில் எதுக்குங்க ஸ்பா, எதுக்குங்க ஸ்விம்மிங் பூல், எதுக்குங்க ட்ரைனிங் சென்டர்ஸ், புரியுதா உங்களுக்கு? ஸோ பக்கா தீவிரவாத முகாமோடைய ஒரு ஹெட் குவார்ட்டர், ஜெய்ஷி முகமதோட ஹெட் குவார்ட்டராக இந்த இடம் தான் இருந்தது. ஜெய்ஷி முகமதோட ஃபவுண்டர் அசார் மசூத் அசார் அவருடைய குடும்பமும் இந்த இடத்துல தான் தீவிரவாத வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்திருக்கு. ஸோ தான் குடும்பத்தை சேர்ந்த பத்து பேரும் இந்த அட்டாக்ல இறந்துருக்காங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. மொத்த குடும்பமும் தீவிரவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இந்த ஜெய்ஷி முகமது சாதாரண அமைப்பு கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இதே அசார் மசூதை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணாங்க. சரி, நம்ம மக்களுடைய உயிர் தான் முக்கியம், நம்ம ரிலீஸ் பண்ணாலும் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த ஜெய்ஷி முகமது அப்படின்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு two thousand one parliament attack, ரெண்டாயிரத்தி அஞ்சுல பக்கவா பிளான் செய்யப்பட்ட அயோத்தி அட்டாக்கு, நல்ல வேளை நம்மளுடைய திறமை வாய்ந்த அதிகாரிகளால் இது வீழ்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தன்கோட் அட்டாக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு Uri அட்டாக்கு எல்லாமே இங்கே பிளான் செய்யப்பட்டது தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல புல்வாமா அட்டாக் முதற்கொண்டு நான் சொன்ன இந்த அதாவது இந்த பத்தன்கோட் அட்டாக் வந்து வேற ஒரு சென்ட்ரல்லேருந்து ஆட்கள் போனாங்க, அந்த ஆட்கள் போனால் தான் அங்கேருந்து, but basic planning and execution இந்த இடத்துல இருந்து தான் செய்யப்பட்டது. இப்படி இந்தியாவுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்திருந்த இந்த இடத்தை அட்டாக் பண்ணதுனால இந்த இடத்த அட்டாக் பண்ணனால ஜெய்ஷி முகமதை சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட ஃபவுண்டர் அசார் ம அசார் மசூதோடைய குடும்பத்தை சேர்ந்த தீவிரவாதத்துக்கு துணை போன பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு அட்டாக் வந்து வெறும் Pahalgam அட்டாக்கான பதிலடி மட்டும் கிடையாது. பல வருஷங்களா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து பல வருஷங்களா இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த அத்தனை தீவிரவாத அமைப்புகளுக்கும் சரியான பஞ்ச் கொடுத்த ஒரு சூப்பரான அட்டாக் தான் இது. நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. கேஷுவாலிட்டிஸ் யாருமே கிடையாது. ஓகேங்களா? அதாவது பொதுமக்கள் யாருமே கொல்லப்படலை. பொதுமக்கள் கொல்லப்பட்டதா Pakistan அதிகாரிகள் சொல்றது பச்சை பொய். ஏன்னா அதுல ஒரு ஒரு ச ஒரு ஸ்மார்ட்டான விஷயம் நம்மளே கண்டுபிடிக்கலாம். என்ன அப்படின்னா, Pakistan ல பெண்களுக்கு மசூதியில அனுமதியே கிடையாது. Pakistan ல பெண்களுக்கு மசூதியில அனுமதியே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல நான் கடைசியா சொன்ன அந்த இடத்துல வந்து மூணு வயசு ரெண்டு வயசு பெண் குழந்தை இறந்து போயிருக்கு. இருபதற்கும் மேற்பட்ட பெண்கள் இறந்துருக்காங்கன்றாங்க. நைட்டு ஒரு மணிக்கு முதல்ல பெண்களுக்கு மசூதியில Pakistan ல இடமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் நைட்டு ஒரு மணிக்கு மசூதியில இருப்பாங்களா? இல்லை ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் இல்லையா? ஸோ பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அர்த்தராத்திரி ஒன்று நாற்பத்தி நாலுக்கு india அட்டாக் பண்ணிச்சு. இது புரிஞ்சுக்காம சில தற்குறிகள் india ராத்திரியில் அட்டாக் பண்ணிச்சுன்னு முட்டாள்தனமா சொல்றாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, india தீவிரவாத கேம்புகளை ராத்திரி ஒன்று நாற்பத்தி நாலுக்கு அட்டாக் பண்ணா அது இந்தியாவோட தப்பு. ராத்திரியில போய் அட்டாக் பண்றீங்களே, அதுவும் உள்ள நாட்டுக்குள்ள இருக்கிற இடத்த அட்டாக் பண்றீங்களே, ஆர்மியோட நீங்க சண்டை போடணும் அப்படின்றாங்க சில தேச துரோகிகள். ஆனா அதே பெஹல்கம்ல அப்பாவி மக்களை, ஆயுதம் இல்லாத நிராயுத மணியா இருந்த மக்களை Pakistan ஐ சேர்ந்த கமாண்டோ உட்பட பல தீவிரவாதிகள் வந்து கொன்னப்போ இது இந்தியாவோட பாதுகாப்பு குறைபாடுன்றாங்க. அப்போ இப்ப நாம பண்ண இந்த Sindoor அட்டாக Pakistan ஓட பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டாங்களே. ஏன்னா அவங்களுடைய ரெக்கார்டு படி அப்பாக்கள் தான் இங்க இருக்காங்க. பயாலஜிக்கல் அப்பா எத்தனை பேரோ அது அதுல இந்த தீவிரவாத அட்டாக்ல எத்தனை பேர் செத்துருக்காங்களோ.